நாம் இன்று சின்ன குறிப்பிடத்தில் 33வது கேள்வியை பார்க்க இருக்கிறோம். இந்த 33வது கேள்வி என்னவென்றால், இயேசு என்ன பாடுபட்டார்? இந்த கேள்விக்கான பதில் என்பது, போஞ்சுபிலாத்தின் அதிகாரத்தில் மிகுந்த பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு கடினமான மரணம் அடைந்து கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார். இதற்கான விளக்கம் என்பது, சிலுவை என்றால் என்ன? சிலுவை என்பது தற்போது மிகவும் பெருமைக்குரிய சின்னமாகவும் சாத்தானை விரட்டக்கூடிய மிகவும் வல்லமை வாய்ந்த கருவி என்றும் பார்க்கப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் இயேசுவின் காலத்தில் அவ்வாறு இல்லை. ஆண்டவர் இயேசுவின் காலத்தில் சிலுவை என்றால் ஒரு அவமான சின்னம். அதாவது ஒருவரை மிகவும் இழிவுபடுத்தி கொலை செய்வதற்காக உள்ள கருவியாக இருந்ததுதான் சிலுவை. அதாவது திருடர்களையும் கொள்ளையர்களையும் அவமானப்படுத்தி தண்டிக்க வேண்டும் என்பதற்காக நம் நாட்டில் மொட்டை அடித்து சாணிப்பால் ஊற்றி கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுதை மேல் ஊர்வலம் வருவார்கள். ஆனால் சாகும் வரை அவ்வாறு செய்வதில்லை. ரோமை ஆட்சியிலோ இது போன்று என்ன செய்தார்கள் என்றால், அவமானப்பட்டு சாகடிக்க வேண்டிய தண்டனை பெறக்கூடியவர்களை பாதை ஓரங்களில் சிலுவை மரங்களை நட்டு அதில் அரசு குற்றவாளியை நிர்வாணமாக ஆடை இல்லாமல் அவனை சிலுவையில் தொங்க விட்டு அவமானப்படுத்தி கொன்று விடுவார்கள். கை கால்களில் ஆணி அடிக்க மாட்டார்கள். எனவே அந்த குற்றவாளிகள் நாள் கணக்கில் கூட சிலுவையில் தொங்கி பசி, தாகம், பிணி போன்ற வேதனைகள் அனுபவித்து அதன் பின் மரித்து விடுவார்கள். மரித்து போன சடலத்தை பறவைகள் வந்து கொத்தி தின்னும். அதை பார்த்ததும் அந்த சடலத்தை இறக்கி அடக்கம் செய்வார்கள். இது போன்ற மரண தண்டனை என்பது மிக மிக கொடூரமானது. இந்த கொடூரமான தண்டனையை ஆண்டவர் இயேசுவுக்கு கொடுத்து சோதித்தால் கூட அவர் வென்று விடுவார். அதாவது இவ்வளவு தண்டனையும் கொடுத்தால் கூட அவர் மனிதனாகவே வாழ்ந்து தேவ சுபாவத்தை வெளிப்படுத்தாமல் இருந்து வென்று விடுவார் என்று சாத்தான் அச்சப்பட்டதால் இதைவிட கொடூரமாக ஆண்டவர் இயேசுவை சோதிக்க வேண்டும் என்று யோசித்தான் சாத்தான். அதனால் அவர் கசையால் அடிக்கப்பட வேண்டும், முள்முடி சூட்டப்பட வேண்டும், மற்றவர்களுக்கு கொடுக்கப்படும் சிலுவை மரத்தை விட இவருக்கு மிகவும் அதிக கனமும் பெரியதுமான சிலுவையை சுமக்க வைத்து பார்க்க வேண்டும், சிலுவையில் மற்றவர்களைப் போல் கட்டப்படாமல் ஆணி அடித்து பார்க்க வேண்டும் என்றெல்லாம் இயேசுவை சோதிப்பது என்று சாத்தான் கடவுளிடம் அனுமதி கேட்டு பெறுகிறான். அதாவது கெத்செமனி தோட்டத்தில் ஆண்டவர் இயேசு ஜெபம் செய்யும் பொழுது இதை கேட்கிறான் சாத்தான் கடவுளிடம்.
அப்பொழுது பிதாவாகிய கடவுள், இவ்வாறெல்லாம் சாத்தான் கேட்கிறானே, நான் என்ன செய்யட்டும் என்று ஆண்டவர் இயேசுவிடம் கேட்டார். அதுவரை மனதிற்குள்ளாகவே பிதாவாகிய கடவுளிடம் பேசி வந்த ஆண்டவர் இயேசு உரத்த குரலில், ஆண்டவரே, உங்களால் நீதியின் அடிப்படையில் முடியுமானால் இந்த துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும். ஆனால் எனது சித்தத்தின்படி நான் சொல்லிவிட்டேன் என்பதற்காக அதை அகற்றிவிட வேண்டாம். உமது சித்தத்தின்படி மனிதர்களை நம் குடும்பத்தில் சேர்ப்பதற்கு நான் பாடுபடுவதுதான் உகந்தது என்றால் உமது சித்தத்தின்படியே ஆகட்டும் என்றார். இயேசு இவ்வாறு மனிதர்களை மீட்பதற்காக எவ்வளவு பாடுகள் வேண்டுமானாலும் பாடுபட தயார் என்று கூறி மனிதன் மீது அவர் கொண்டிருந்த அளவு கடந்த அன்பை வெளிப்படுத்தியதும் தந்தையாகிய கடவுள் சாத்தானுக்கு அந்த அனுமதியை கொடுத்தார். இந்த அனுமதியை பெற்ற பின் தான் போஞ்சுபிலாத்தின் அதிகாரத்தில் மிகுந்த பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு கடினமான மரணத்தை அடைந்து கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார்.